Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரே இடத்துல இருந்து 20 மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் வந்து பார்த்தோம்னா இந்த பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு. இவங்க கிட்ட வந்து பார்த்தோம்னா ஒரே இடத்துல 20லேருந்து 25 மாடுகள் வந்து விற்பனைக்கு உள்ளதாக சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே டாப் குவாலிட்டி பிரீடுகள் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. அவங்க கிட்ட எல்லா வகையான மாடுகளும் வந்து விற்பனைக்கு இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. ஹெச்எஃப் மாடு, ஜெர்சி மாடு, பியூர் ஹெச்எஃப் மாடு, பியூர் ஜெர்சி மாடு, கிராஸ் மாடு, சிந்தி மாடு, எல்லா வகையான மாடுகளும் வந்து பார்த்தோம்னா அவங்க கிட்ட விற்பனைக்கு இருக்கிறதா வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. கறவைத்திறன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா 15 லிட்டரில் இருந்து 25 லிட்டர், 30 லிட்டர் கறவைத்திறன் கொண்ட மாடுகளும் வந்து பார்த்தோம்னா நம்ம கிட்ட வந்து விற்பனைக்கு இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாகவும் ரொம்ப மகலட்சணத்தோட ரொம்ப இளம் மாடுகளாகவும் இருக்கும். நல்ல மாடு வெயிட்லேயும் மடி வெயிட்லேயும் வந்து பார்த்தோம்னா இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தோம்னா கண்ணு போடுற தரத்தில் தான் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே பார்க்குற ஒவ்வொரு மாடுமே வந்து பார்த்தோம்னா நேரம், அதாவது ஒரு நாளைக்கு காலையில் 10 லிட்டர், சாயந்தரம் 10 லிட்டர் கறவை திறன் வந்து கறக்கக்கூடிய மாடுகளாக தான் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புதுசாக பண்ண ஸ்டார்ட் பண்ணுறவங்க, ஆல்ரெடி பண்ணை வைத்திருக்கவங்க, ஸ்கூல்காரங்க, காலேஜ்காரங்க யார் வந்து பார்த்தோம்னாலும் மாடு கேட்டாங்கன்னா கேட்ட இடத்துக்கே கொண்டு போய் டெலிவரி பண்ணி தரலாம். அதுவும் வந்து நல்ல மாடுகள், அவங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய மாடுகள் வந்து டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் நேரில் வந்தோ இல்லை ஒரு மாடு வேணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்த்து வாங்குறதுனால வாங்கிக்கலாம். இல்லை அவங்க நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணாலும் வீடியோ வந்து சென்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் சென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. 10 மாடுகளில் இருந்து 20 மாடுகள், 25 மாடுகள் வரைக்கும் வந்து பார்த்தோம்னா டைரெக்டாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லியும் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருக்கக்கூடிய மாடுகளை வந்து பார்த்துட்டு செலக்ட் பண்ணாங்கன்னா 10 மாடுகளாக இருந்தாலும் சரி, 20 மாடுகளாக இருந்தாலும் சரி, ஒரே இடத்துல கொண்டு போய் நம்ம இறக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் போட்டு ஃபுல் பேமெண்ட் வந்து பார்த்தோம்னா மாடு இறக்கும் போது வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இந்த விற்பனையாளர்கிட்ட வந்து பார்த்தோம்னா என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா சந்தை ரேட், அதாவது கருங்கல்பாளையம், காரியமங்கலம் இந்த சந்தை ரேட்டை விட வந்து பார்த்தோம்னா மாடு வந்து ரொம்பவே கம்மியான விலைக்கு தான் வந்து பார்த்தோம்னா கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு ஜெர்சி மாடு வந்து பார்த்தோம்னா கொடுத்துருந்தாரு. ரொம்ப கம்மியாக ஒரு 75,000 விலைக்கு தான் வந்து பார்த்தோம்னா கொடுத்துருந்தாரு. மாடு வந்து 20 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா தாராளமாக கொடுக்கும். அந்த மாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய வியூஸ் போயிருந்துச்சு, நிறைய வந்து டிமாண்டும் வந்து பார்த்தோம்னா இருந்துச்சு. அது மாதிரியான தரமான மாடுகளை தான் வந்து பார்த்தோம்னா அண்ணன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான மாடுகள்லாம் வந்து பார்த்தோம்னா வேற எங்கேயும் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுக்கறதில்ல. நானே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு தான் இருந்தேன். மாடு வந்து ரொம்பவும் நல்ல மாடாக இருந்துச்சு, நல்ல ப்ரீடில் இருந்துச்சு, ரொம்பவும் நல்ல டிமாண்டும். நிறைய பேர் நம்ம கஸ்டமர்ஸே வந்து பார்த்தோம்னா வந்து கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சேனல் கஸ்டமர்ஸ் நமக்கே வந்து பார்த்தோம்னா நிறைய கமெண்ட் பண்ணாங்க, நிறைய கால்ஸுமே வந்து பார்த்தோம்னா பண்ணியிருந்தாங்க.
மற்ற இடத்துல கிடைக்கிற எல்லா இடத்துலையும் விட இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா மாடு வந்து கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. இளம் மாடுகள் 20 மாடுகளும் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு தான் வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஒரு தடவை நம்ம சேனலில் போட்டிருக்கக்கூடிய அப்படியே இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இந்த மாடுகளில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணி அவைலபிளாக இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா டைரெக்டாக வந்து உங்களுக்கே வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. மாடுகள் வந்து விற்பனைக்கு தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து டெலிவரி பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. இன்க்ளூடிங் பெங்களூருக்கும் வந்து பார்த்தோம்னா டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு மாடு இல்லைங்க, 10 மாடு 20 மாடு இருக்குது. எல்லாமே இளம் மாடுகள், அதிக கறவை திறன் கொண்ட மாடுகள். உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய மாடுகளை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்ற பட்சத்தில் கம்மியாக தான் விலை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சொல்லியிருக்கக்கூடிய விலையிலேயே வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸில் ஏதாவது மாடு பிடிச்சிருந்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோஸில் இல்லாத மாடு உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும் அப்படின்ற பட்சத்துலையும் வந்து பார்த்தோம்னா அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வீடியோவாக அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அப்படி உங்களுக்கு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மாடு எதுவுமே வந்து பிடிக்கல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய கான்டாக்டில் இருக்கவங்கள்ட்டலாம் வந்து பார்த்தோம்னா பேசி அதில் வந்து எந்த மாடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பெஸ்ட்டாக மாடு வந்து எடுத்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஒரே இடத்துல இருந்து 20 மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாடுகளை வந்து பார்த்தோம்னா ஒரே நேரத்தில் வந்து பார்த்தோம்னா எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜும் வந்து பார்த்தோம்னா குறையும். ஒரே இடத்துல வந்து எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் விலையும் வந்து பார்த்தோம்னா அனுசரித்து தருவாங்க. ஸோ எதுவுமே வந்து பார்த்தோம்னா பயப்படாமல் வாங்கலாம். அண்ணன் வந்து எந்த ஒரு தவறும் இல்லாமல் மாடு வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய மாடுகளை வந்து பார்த்தோம்னா கால் பண்ணி பேசி கேட்டு வாங்கிக்கோங்க. இது போன்ற உங்களோட மாடுகளும் வந்து விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியான மாடுகளை மட்டும்தான் பதிவிட்டுட்டு வரோம். லக்ஷ்மி ஃபார்ம்ஸில் போட அனைத்து வீடியோஸும் வந்து பார்த்தோம்னா குவாலிட்டி, அதாவது தரத்தில் வந்து பார்த்தோம்னா குறை இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து வீடியோஸே வந்து பதிவிடுறதில்ல. அது மாதிரி தான் நம்ம இந்த இடத்தையும் தேடி பிடிச்சி நமக்கு தேவையான, அதாவது நம்ம கஸ்டமர்ஸுக்கு தேவையான மாடுகளை வந்து பார்த்தோம்னா கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடுகள் எது பிடிச்சிருந்துச்சுனாலும் வந்து டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசுங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.